இப்போது நம்ம சபைக்கு வரோம், ஆராதனைக்கு நம்ம வரோம். ஆராதனை என்பது ஆரம்ப ஜெபத்திலிருந்து என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி முடிச்சிட்டு மைக்கை கீழே வைக்கிறவங்க அது வரைக்கும் எல்லாமே ஆராதனை. இந்த ஆராதனைக்குள்ளார தான் அந்த ஆரம்ப ஜெபம் இருக்குது, துதி வேலை இருக்குது, காணிக்கை ஜெபம் இருக்குது, காணிக்கை இருக்குது, விண்ணப்பம் இருக்குது, சாட்சி இருக்குது, செய்தி ஜெபம் இருக்குது, செய்தி இருக்குது, கடைசியாக அர்ப்பணிப்பு ஜெபம், அர்ப்பணிப்பு பாடல் அல்லது ஆராதனை முடிவு அப்படி என்கின்ற எல்லாமே ஆராதனைக்குள்ளே தான் இருக்குது. இப்போது சபைக்கு வரவங்க அவங்களோட இருதயத்தில் சில நேரங்களில் ஒரு சில கேள்விகள் வரும். இப்போ நான் சொன்னால் அது உங்களுக்கு வரும், அந்த கேள்வி வரும், வந்து இருக்கும். ஏன் ஆராதனை அல்லது துதி வேலையில் இன்றைக்கி அபிஷேகமாக இல்லை? ஏன் நான் அப்படியே ஒரு அபிஷேகத்தில் இன்றைக்கி நான் நிரம்பலை, ஒரு மாதிரி அப்படியே சில்லுன்னு என்னுடைய இருதயம் இருந்தது ஏன்? செய்தி ஏன் என்னுடைய மனசை வந்து இன்றைக்கி தொடலை? செய்தி ஏன் எனக்குள்ளே வந்து எந்த விதமான கிரியையும் செய்யலை? அல்லது நான் இத்தனை நாளாக சபைக்கு போகிறேன், ஏன் என்ன மாறலை, என்னுடைய வாழ்க்கை மாறலை, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் எனக்கு வரல, ஏன் என்னுடைய சபை இன்னும் பெருகலை? இந்த கேள்வி உங்களுக்கு யாருன்னா வந்திருக்குதா? அப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க சகோதரனை சகோதரியே, நீங்கள் ஆராதனைக்கு வரும் பொழுது எப்படி வரணும் என்பதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தேவன் ஆராதனைக்கு வருகிறவர்களை அந்த பாத்திரங்களை நிரப்பி அனுப்புவதற்காகத்தான் ஆராதனைக்கான சகல பணிமுட்டு காரியங்களையும் அவர் ஆயத்தப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அவர் வைக்கிறார். அப்போ ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டதில் ஒரு நபர் தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்கிறார், இன்னொரு நபர் தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்யலை அப்படின்னு சொல்லும் பொழுது செய்யாமல் போன நபருடைய நிமித்தம்தான் அந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதம் இறங்குவதும் ஆசீர்வாதம் இறங்காமல் போவதற்குமான காரணமாக அது இருக்கிறது. அதனால தான் தாவீது தன்னுடைய மகனுக்கு கொடுக்கிற ஆலோசனை என்னன்னு சொன்னால், நீ ஆராதனைக்கு போறியா, நீ சபைக்கு போறியா, இன்னைக்கு தேவனை சபையில் போய் நீ ஆராதிக்க போறியா, ஒரு காரியம் செய்யணும். முதல் காரியம், உத்தமமான இருதயத்தோடு நீ அவரை தேடி அவருடைய ஆலயத்துக்கு நீ போகணும். ரெண்டாவது, உற்சாக மனதோடு நீ அவரை ஆராதிக்கணும். அப்போ இங்கே உத்தம இருதயம், உற்சாக மனம், இது ஆராதனைக்கு வர உங்களுக்குள்ளார அது இறங்கி வரும்போது தான் பாஸ்டராக இருந்தாலும் சரி, வர்ஷிப் நடத்துகிறவங்களாக இருந்தாலும் சரி, கர்த்தர் நல்லவர் சொல்லி அந்த இரு முடிக்கிறதுக்குள்ளால உங்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துடணும். ஏன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஆராதனைக்கு உண்மையான இருதயத்தோடு வரீங்க. உத்தமம்னு சொன்னால் உண்மை, 100% உண்மையான ஒரு இருதயத்தோடு ஆராதனைக்கு வரீங்க. உங்களுடைய இருதயம் தேவனை மாத்திரமே பார்க்கணும் என்கின்ற நோக்கத்தோடு, தேவனை மாத்திரமே கனம் பண்ணணும் என்கின்ற சிந்தனையோடு, தேவனுக்கான இடத்தை நான் 100% கொடுக்கணும் என்கின்ற எண்ணத்தோடு, என்னுடைய ஆத்மாவில் வேற எந்த நினைவுகளும் இல்லாமல் 100% நான் இங்கே ஆலயத்துக்கு வரேன். ரெண்டாவது, வெளியில் இருக்கிற எந்த விதமான சூழ்நிலைகளும் என்னை பாதிக்காதபடிக்கு ஆராதனை நாளில் என்னுடைய மனதை நான் உற்சாகத்தோடு வைத்து கொண்டிருக்கிறேன். பாருங்களேன், நீங்கள் சபையில் வந்துட்டு நீங்கள் துக்க முகத்தோடு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் சபைக்கு வந்ததில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா ஆண்டவர் சொல்கிறார், சுமை சுமந்து சோர்ந்து இருக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் எங்கே வரணுமா? அதான் எங்கே வரணும்? இயேசுவின் இடத்துல வரணும். அதான் சபை. அப்போ சுமை சுமந்து வாரம் ஃபுல்லாக சோர்ந்து போயிருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை இங்கே வரும்போது தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். அந்த இளைப்பாறுதல் பிரெஞ்சில் ஷாலோம் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. ஷாலோம்னு சொன்னால் சமாதானம். சமாதானன்ற வார்த்தையில் நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்குது. அதில் ஒரு ஆசீர்வாதம் உங்களுடைய இருதயம் மன ரம்மியமாக உற்சாகமாக அது இருக்கும் பாருங்கள். அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஆராதனைக்கு வரேன், என்னுடைய இருதயத்தில் எந்த மாற்றமும் இல்லை, நான் தேவனுடைய பிரசன்னத்தை உணரலை, நான் ஆராதனை இப்படியே கையை வச்சு நின்று இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் முதல்ல தோன்று தினத்தமா, ஓ வர்ஷிப் பண்ணுறவர் சரியாக ஜெபிக்கல, வீட்டில் நல்லா பாட்டு எடுக்கலை, நல்லா அவங்க வந்து இன்றைக்கி ப்ரிப்பரேஷன் பண்ணல அப்படின்னு நினச்சிட்றோம். அப்படி தான் நினைக்கிறோம் எல்லாரும். இப்போ பிரதர் வந்து பாட்டு பாடுறதுனால அதுக்கு பேர் வர்ஷிப்பு கிடையாது, துதி கிடையாது. அவர் பாடல்ல உங்களை நடத்துறதுக்கு பேர் தான் துதி. வேற பாட்டை நீங்கள் வீட்டில் கூட தான் கேட்கலாமே, அது அர்த்தம் கிடையாது இல்லை. அப்போ அவருடைய பகுதியில் அவர் செய்யணும். இப்போ அவரை பற்றி நம்ம பேசலை, அதாவது வர்ஷிப் நடத்துவங்களை பற்றி பேசலை, மகளை பற்றி பேசலை, வர்ஷிப் செய்கிறவங்களை பற்றி பேசலை, வர்ஷிப்பில் பங்கு பெறக்கூடிய உங்களை பற்றி தான் நான் பேசுகிறேன், என்னை பற்றி தான் நான் பேசுகிறேன். அப்போ நீங்கள் ஆராதனையை எதிர்கொள்ள எப்படி வர்றீங்க என்பதை பொறுத்து தான் உங்களுடைய ஆத்துமா அல்லது உங்களுடைய வாழ்க்கை நிரம்பப்படும். அப்போ ஆண்டவர் சொல்கிறார் பாருங்களேன், உத்தமமான ஒரு இருதயம் உங்களுக்குள்ளா உண்டாகணும், உற்சாகமான மன நிலையில் நீங்கள் தேவனை தேடி வரணும்னு சொன்னால் ஒரு சில ப்ரெப்பரேஷத்தை, ஒரு சில தயாரிப்பு காரியத்தை நீங்கள் ஆராதனைக்கு வருவதற்கு முன்பாக நீங்கள் செய்யணும்.